அப்படி உனக்கு வேணுங்கிற வரத்தை கேட்கணும். என் வாசல்ல கண்ணீர் விடக்கூடாது. கண்ணீர் விட்டா நான் குதிரையை விட்டு இறங்கிடுவேன். சரியா? கேட்ட வரத்தை கொடுக்க பாட்டை நான் அமர்ந்திருக்கேன். உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுக்க, அழுவக்கூடாது என்கிட்ட. சரியா? அண்ணவா அப்படி உன் கட்டுமனையை சுத்தி பார்த்தேன் பேத்தி. சரியா? எங்க என் பேராண்டி உன்னை கட்டின வேங்க ஏன் வரல?
அவருக்கு நான் இங்க வர்றதே தெரியல. உன் குலமைய வாசல் பார்த்து தான் நான் இங்க வர்றதுக்கு எனக்கு தெரியும்.
சரியா? மறுமுறை வர்றப்ப கூட்டிட்டு வருவியா? அழுவாதான்னு சொன்னேன். என்ன வேணும்? அப்படி உன் கட்டுமனையை சுத்தி பார்த்தேன் பாட்டேன். கட்டுமனையில அப்படி உன் குலம் காக்கிற தெய்வமும் அப்படி உன் வீட்டில் இருக்கிற கன்னி தெய்வமும் அப்படி நிலைக்கு வெளியே நிற்கிது பேத்தி, நிலைக்கு வெளியே நிற்கிது. உடச்சே சொல்றேன், எனக்கு சுத்தம் பத்தலை கொஞ்சம். சரியா? எனக்கு வெள்ளி செவ்வாய் அப்படி அப்படி கண்ணங்கருத்த நாள் வெட்ட வெளிச்ச நாள் எனக்கு தூப தீப ஆராதனை வீடு வாச சுத்தம் பண்ணி எனக்கு மணக்க மணக்க வாடை கொடுத்துவா. சரியா? பாட்டேன் அப்படி அப்படி பாட்டனும் கூட வந்து உள்ள நிற்பேன். சரியா? அப்படி நீ பெத்தெடுத்த வாரிசு. சரியா? அப்படி நீ செய்ய வேண்டிய கடமை, நீ செய்ய வேண்டிய நல்லது இன்னைக்கு தடைப்பட்டு நிற்கிது. அதுக்கு தான் எடுத்தோடனே அப்படி என் பேராண்டி எங்கன்னு கேட்டேன். தாய் நீ இருக்க, தகப்பனும் இருந்தால் தானே நான் ஒரு கேள்வியை வச்சுவிட்டு நான் அவனுக்கு வரமா இருக்கட்டும் வாழ்க்கையா இருக்கட்டும், அது கேட்டு தானே வந்த, வாழ்க்கை கேட்டு தானே வந்த, அந்த வாழ்க்கையா இருக்கட்டும் வரமா இருக்கட்டும், உன் எல்லை தொட்டு திசை என்ன, சேதி என்ன, தேதி என்ன எல்லாம் நான் சொல்ல தோதா இருக்கும். சரியா? இருந்தாலும் என் பேத்தி பாட்டை வாசல் நம்பி வந்துட்டேன். சரியா? அப்படி நீ இருக்கிற கட்டுமனையில இருந்து வடகிழக்கு திசையில, வட கிழக்கு திசையில சொந்தம் சுகப்பட்டு வராது, சொந்தம் சுகப்பட்டு வராது. 3 இடம் காட்டுறேன். ஒன்னு சொந்தம், சரியா? ஒன்னு தூரத்து சொந்தம், இன்னொன்னு பிரத்தி. பிரத்தில இருந்து என் பேராண்டிக்கு நான் வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னையில இருந்து நான் 6 மாச கால அவகாசம் எடுத்துக்கிறேன். சரியா? முயற்சி ஒண்ணுது, முடிவு பாட்டனுது. அப்படி அப்படி சேதி அப்படி இன்னையில இருந்து 7 நாள் 7 பொழுதுல இருந்து சேதி கொண்டு வந்துடுவேன். சரியா? திருப்பியும் சொல்றேன், முயற்சி ஒண்ணுது. பாட்டன்ட்ட உட்காந்து கேட்டுட்டு போயிட்டு நீ பாட்டுக்கு உட்காந்து பாட்டன் கூட்டு வந்து அப்படி அப்படி ஒன்று நிறுத்துவேன்னு நினைக்க கூடாது. சரியா? அப்படி ஏன் புள்ள நீ கட்டினவன் ஏன் பேராண்டி அவனோட வழியில பாட்டை முப்பாட்டை அப்ப வழியில வந்த மாண்டு மயிலோகம் போன ஆணொன்னு வெண்ணொன்னு மாண்ட தெய்வம் இருக்கு. அண்ணன் சரியா போய் சேரலையே.
என்ன சாமி?
நீ யாரு செய்ய? அதான் என் பிள்ளைய கேட்டேன். நீ தொண்டு செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு உரிமை. அதை வந்து அண்ணன் போடுறதுக்கு என் பிள்ளையா இருக்காங்கல்ல, ஏன் அண்ணன் சரிவர போகாம நிற்கிது?
இல்லை, இப்போ கூட 2 மாதம் தானே ஆகுது உனக்கு காவி ஆவியும் கொடுத்து உன் வாசல்ல மகாமணி வாசல்ல நான் என் குறைய வைக்காம மாண்டவனுக்கு தானே செய்கிறேன்,
நான் மாண்டவனுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கேன். மாண்டவனுக்கு வருஷத்துல ஒரு நாள் ஓ வீட்டுல வச்சு படையல் போட்டு கையெடுத்து கும்பிட்டு, பேத்தி அண்ணன் சரியா போகலன்னு சொல்லிட்டேன்.
கும்பிட்றேனே சாமி. சரி
மாண்டவனும் கண்ணீரும் கம்பளமா வெளியே நிற்கிறான்.
சரி
உன் கண்ணி தெய்வமும் வெளியே நிற்கிது. உன் குடும்பத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே தடையாவே நின்றுக்கிட்டு இருக்கு. நீ எடுத்து வச்ச அடி எல்லாமே தடையா நிற்கிது. இன்னைக்கு நேற்று இல்லை, கடந்த 1.75 வருஷமா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தடைப்பட்டு தான் நிற்கிது. அப்படி பொருளாதாரம்னு பார்த்தேன், பொழப்புன்னு பார்த்தேன். அப்படி ஏன் பேராண்டி ஒன்றை கட்டினவனுக்கும் இன்று நிரந்தர பொழப்பு இல்லை. அப்படி நீ பெற்றெடுத்த வாரிசுக்கும் இன்று நிரந்தர பொழப்பு இல்லை. அப்படி ஜான் ஏறினா முளம் ஜறுக்கிற நிலைமையில தான் இன்று வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் நான் படிப்படியாக மாற்றம் பண்ணி கொடுத்துட்றேன். முதல்ல என் பேராண்டிக்கு வாழ்க்கை வரம் கொடுத்துட்டேன், சரியா? அதுக்கான நீதி கொடுத்துட்டேன். அப்படி நான் சொன்ன வடகிழக்கு திசையில 3 இடம் காட்டியிருக்கேன். அங்கேருந்து உனக்கு சேதி வந்துடும், சரியா? 6 மாத கால அவகாசத்துக்குள்ள நான் மாலையும் கழுத்துமா என் பேராண்டியும் உன் வீட்டுக்கு விளக்கேற்ற வர்ற என்ன கையெடுத்து கும்பிட்றவ தான் அங்கேயும் வருவா. அவளையும் கொண்டு வந்து அப்படி நான் மனம் முடிச்சு வச்சிருவேன். திருமணமான 7வது நாள் என் வாசல்ல மாலையும் கழுத்துமா இங்கே வந்து நிற்கணும். அப்போ நான் உன்கிட்ட என்ன கேட்குறேனோ என் வாசலுக்கு செஞ்சுட்டு போ, சரியா?
செஞ்சுட்டு போகிறேன்.
வேற என்ன வேணும்?
உன் பேத்தி என்ன பண்ணி வச்சிருக்க, என்ன நிலைமைக்கு உன் வாசலுக்கு அன்னைக்கு வந்திருக்கேன்.
அதுக்கு நான் காரணமா? வெளுத்ததெல்லாம் பாலுன்னு போய் எல்லா இடத்துலையும் தலையை விட்டது நீயா நானா?
நான் தான் போயிட்டேன்.
ஏன் போன?
உன் வீட்டில் பிறந்த பிள்ளை நினச்சி கொடுத்தேன்.
அப்படி ஏன் பேராண்டி அப்படி ஒன்னே கட்டின இருக்கான் பாரு, அவனோட ரத்த பந்தத்திலே இன்று அங்காளி பங்காளி கக்களை காடா கிடக்குறாங்க. அப்படி உன் குடும்பத்தை வாழ வைக்கிறதா வீழ வைக்கிறதான்னு இருக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு போய் தலையை விட்டது நீயா நானா?
உன் வீட்டில் பிறந்த பிள்ளைக்குத்தேன்
அவன் நல்லா இருக்கட்டும், இவன் நல்லா இருக்கட்டும், அவனுக்கு நல்லா செய்வோம் இவனுக்கு நல்லா செய்வோம், இழந்ததெல்லாம் நீயா நானா?
செஞ்சேன். நான் நான்
என்ன கேட்டு போனியா? என்ன கேட்டியா?
உன் வாசல்ல பிறந்தவன் நினச்சி தானே நான் கொடுத்தேன்.
எனக்கு நீ அண்ணன் மட்டும் போட்டுட்டு நீ உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாமா? ஒவ்வொரு காரியம் செய்யறப்ப என்னிடத்துல நீ ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
கேட்கணும்.
பல நேரங்கள்ல என் பேத்தி வெளுத்ததெல்லாம் பாலும் மூத்தா வீட்டுக்காரனா இருக்கமே, நல்லது நடக்கட்டுமே, நம்மளை நம்பி வந்துட்டாங்களேன்னு போய் செஞ்சது நீ தானே.
அதைத்தான் நினச்சேன், அதைத்தான் நினச்சேன், நான் அதைத்தான் நினச்சேன்.
உன்னை போல எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைச்சது தவறு தானே.
ஏன் தவறுதான், ஏன் தவறுதான். உன் வீட்டில் பிறந்த மாடே அந்த மேடம் நல்லா நம்ம பிள்ளைய வச்சுக்கோமேன்னு நினச்சி கொடுத்தேன்.
அதுக்கு தானே இன்னைக்கு அனுபவிக்கிற.
அனுபவிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன நிலைமையில நான் உட்கார்ந்துருக்கேன்.
இன்னைக்கு வேதனை கண்ணீர் கம்பளம் 4 செவுத்துக்குள்ள என் பேத்தி படுற பாடு உன் காதுக்கு சேதி வருதுல்ல, எனக்கு சேதி வந்துச்சு. என்ன நீ கேட்கல, என்கிட்ட ஒரு இடத்த ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. அப்ப நான் விட்டு தானே பிடிக்கணும். நான் உணர்த்த வேண்டியதை உணர்த்தி தானே ஆகணும்.
உணர்ந்து
உணர்த்தினாதானே வாசநீதி என்ன, ஆயினா என்ன, அப்பனா என்னன்னு தெரியும்.
இருந்தாலும்
வந்துட்டு எனக்கு நல்ல வழியை காமி. என்ன முடிஞ்ச அளவுக்கு 1.75 வருஷம் நான் படாத பாடு பட்டுட்டேன். இனிமே என்னால் தாங்க சக்தி இல்லை.
என் பிள்ளையுமே கேப்பார் பேச்சு கேட்டு அவன் புத்தி இழந்துள்ள அலையிறான். நாலு
வீட்டுல நிம்மதி இல்லை சாமி. நான் இருப்போமா போவோமாங்கிற நிம்மதியில இருக்கேன்.
செவுத்துக்குள்ள நீயா நானான்ல கிடக்குறீங்க. நாலு செவுத்துக்குள்ள நீயா நானான்ல அக்களை காடா கிடக்குறீங்க.
ஆமா, இன்னைக்கு அந்த பிள்ளை என்ன நிலைமையில இருக்கு உன் பேத்தி நினைச்சு என் குடும்பத்துக்கு நல்ல வழியை காமி. என்னால முடியல.
விளக்கேத்த போன இடம் அப்படி சரியா? அங்க ஏச்சு பேச்சு சொல்லு சுடுது. நாலு செவுத்துக்குள்ள நித்தனை இல்லாம கண்ணீரும் கம்பளமா என் பேத்தி இன்னைக்கு நேற்று இல்லை 2 ஆண்டு காலத்துக்கு மேல வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கா. கண்ணீரை தேடி அப்படி கண்ணீரை நாடி கண்ணீரோட வாழ்ந்துகிட்டு இருக்கா. உன் வீட்டு வாசலுக்கு வந்து இன்னும் நிக்க வைக்கல.
நிக்கிறாளா நிக்கலையாப்பா? என் வீட்டுக்கு வந்துட்டாளா இல்லையா?
அந்த சேதியும் நடந்துருச்சுன்னு சொல்ல வர்றேன். சரியா?
என் வீட்டுக்கு வந்துட்டுச்சு.
என் பேத்திய ஒரு முறை என் வாசலை கூட்டி வருவியா?
கூட்டியாரே கூட்டியாரே சாமி.
நான் கொடுக்குற சாம்பகனி அவ விளக்கேத்தன வீட்டுக்கு போகுமா?
அவன் விளக்கு ஏத்துற வீட்டுக்கு தான் அவன் என் பிள்ளைய கொண்டாந்து வச்சுட்டு அவன் இன்னைக்கு என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கேன் உனக்கு தெரியுமா?
அவன் எங்க இருந்தாலும் நான் கூட்டி வரேன்.
சரி
உன் கேள்வி இந்த கேள்வி நீ வைக்க தேவையில்ல. நீ பெத்தெடுத்த பிள்ளைய வாழ வைக்கணுமா, நீயே வச்சுக்கிறியா?
சரி, வாழ வைக்கணும்.
அப்ப சொன்னது மட்டும்தான் நீ கேட்கணும். சரியா? அவன் எங்க இருந்தாலும் அடிச்சு இழுத்துட்டு வர்றது என்னோட பொறுப்பு.
சரி சரி
சரியா? அப்படி என்னோட அடுத்த கண்ணங்கருத்த நாள்ல என் வாசலுக்கு எங்க இருந்தாலும் அடிச்சு இழுத்துட்டு வருவேன்.
சரி
இது நான் உனக்கு கொடுக்குற சத்தியம். அவனை ஒச்சம் பண்ணி கூட நான் கூட்டிட்டு வருவேன். சரியா?
சரி சரி சாமி.
உசுரை எடுக்க மாட்டேன்.
சரி
நான் சொன்னதை செஞ்சே காட்டுவேன்.
சரி,
அப்படி அதே போல அன்று என் பேத்தியும் வந்துடணும்.
கூட்டியாரே.
சரியா?
சரி
அவனுக்கு நீதி என்னங்கிறத நான் தெளிவா வச்சுக்கிறேன்.
சரி
அவனுக்கு வாழ்க்கை என்னங்கிறத நான் பாடம் புகட்டிக்கிறேன்.
சரி
நான் வாழ வச்சும் கொடுத்துட்றேன்.
சரி சரி
சரியா? அதுல இருந்து நான் என் குடங்க காத்துக்கிறேன்.
சரி, அதை வாழ வச்சுட்டேன் சாமி.
வேற
அவன் நீதி தடுமாறிட்டான்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க.
வேற வேற கொண்டான் கொடுத்தா வீட்டுக்கு கேள்வியை வாசல்ல வச்சா நான் எவனுக்கும் சொல்ல மாட்டேன்.
வேற எதுவும் இல்லை. என் குடும்பத்தை சரி, என் குடும்பத்தை நல்லா
பெத்தவ கண்ணீர் விரியாங்கிற ஒரே காரணத்துக்காக உனக்கு நான் நீதி சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, என் குடும்பத்தை வாழ வை. என்னால முடியல, இதுக்கு மேல செமக்க முடியல. முடிஞ்ச செமந்துட்டேன்.
என் பேராண்டியோட வர சொல்லியிருக்கல்ல, அப்ப அந்த பயல்ட்டையும் நான் கேட்க வேண்டிய கேள்வி இருக்கு.
ஆ சரி,
நீ ஆவி இங்க ஆவியும் கொடுத்தாலும் என்ன, நீ போடுற சோறெல்லாம் எச்ச சோறா இருந்தாலும் நான் தின்னுட்டு போவனா?
நான் இல்லையேப்பா,
நானே வானுக்கு பூமிக்கு வசந்து நிற்கிறேன்.
உனக்கு பயந்து இருக்கிறேன். உசுரை கையில பிடிச்சிட்டு இருக்கேன். உனக்கு நான் எப்படி இருக்கேன்னு உனக்கு தெரியும்.
என்னட்ட ரெட்ட வேஷம் ஆகாது பேத்தி, அங்க ஒத்துமை இல்லை பேத்தி.
சரி, வீட்டுல ஒத்துமை இல்லை.
உன் வீட்டுல மட்டும் இல்ல, ரத்தமே அங்க கக்களை கடை கிடக்குது.
சரி,
நீ மட்டும் கையெடுத்து கும்பிட்டா நான் வாங்கிக்குவேனா? நீ மட்டும் அண்ணன் போட்டா நான் எடுத்துக்குவேனா? உன் குடும்பத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு உன் குடும்பமே இன்னைக்கு அப்படி அக்கு வேற ஆணி வேற கிடக்குது.
கிடக்குது
நாலு சவத்துக்குள்ள ஒத்துமை இல்லாம கிடக்குது.
கிடக்குது.
அதுக்கு பாட்டை நான் என்ன பண்றது?
நீ எங்களை ஒத்து வாழ வைக்கணும். என் குடும்பத்தை நிம்மதியாக்கணும்.
என் பேராண்டியோட வருவீல்ல, அப்ப மீதி நீதியை உடைச்சு அந்த நிமிஷத்துல இருந்து உன் குடும்பத்துக்கு நீதி கொடுக்குறேன்.
வர்றேன். ஆ
என் சாம்பவம் பூஞ்ச ரூமுக்கு போ.
ஆ.